திருமதி பார்வதி மோகன் அவர்கள் மகான் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளின் வரலாறு மற்றும் மகிமைகளை கூறி வருகிறார். அதன் பாகம் மூன்று தொடர்கிறது.
சத்குரு சுவாமினஹ ஜெய். சேஷாத்ரி குருமூர்த்தி கி ஜெய். ஞானவேல் முருகனுக்கரோகரா. கோடி கோடி நமஸ்காரமுனக்கே செய்வேன் சேஷாத்ரி சத்குரு. கோடி கோடி நமஸ்காரமுனக்கு செய்வேன். கோடி கொடுத்தாலும் கிடைக்குமோ உன் ஞானம்? கோடி கொடுத்தாலும் கிடைக்குமோ உன் ஞானம்? கோடி இடர்களும் விலகுமே நின்னருளால். கோடி இடர்களும் விலகுமே நின்னருளால். கோடி கோடி நமஸ்காரம் உனக்கே செய்வேன். கோடி விரவிகள் எடுத்தெடுத்தே இழைத்தேன் கோடானு கோடி பக்தருடல் சேர்வாய். கோடி நாமங்களால் அழைப்பேன் நானிதமோ குருநாதா சேஷாத்ரிநாதா. கோடி நாமங்களால் அழைப்பேன் நானிதமூனில் கோடி கடாட்ச அருள்மழையில் வாழ்வேன். கோடி கடாட்ச அருள்மழையில் வாழ்வேன். கோடி கோடி நமஸ்காரம் உனக்கே செய்வேன். குருநாதா குருநாதா சேஷாத்ரிநாதா. சேஷாத்ரி சுவாமிகள் காமாட்சியோட பரம அனுகிரக பிரசாதம் நவநீதத்தை உட்கொண்ட வரதராஜ ஜோசியர் மரகதம்பாள் இரண்டு பேருக்கும் ஞானக்கலையாக காமாட்சி அருள்வாக்கின்படி உதித்தவர். எப்படியெல்லாம் அவரோட பாலலீலைகள் இருந்தது என்பதை முதல் பகுதியில் சிறிது சிரவணம் செய்தோம்.
இப்பொழுது சேஷாத்ரி சுவாமிகள் அப்பாவோடு சிராத்த திதி என்று எப்படி அவரோட சித்தப்பா ராமசாமி ஜோசியர் ஒரு சிறிய அறையில் அவரை இருக்க வைத்து கதவை பூட்டி அப்பாவோட சிராத்த திதிக்கு வந்த அந்தணர்களை சேவிக்க வரும்படி கதவை திறக்க சுவாமிகள் அந்த இடத்தில் அந்தர்த்தியானமானார். அப்பொழுதுதான், அப்பா உன் மகிமை தெரியாமல் போய்விட்டதே, நீ எப்படியோ இங்க வந்திருக்கியே, நாங்களா எங்களோட பேதமையால உங்களை இப்படி எல்லாம் பண்ணிட்டோமேன்னு அப்படியே குழந்தை குழந்தைன்னு அப்படி புலம்புறார். அப்புறம் எல்லாரும் வந்து எல்லாரும் என்ன சொல்றா, நீங்க வந்து அவங்க அப்பா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் நீங்களா அவனை வந்து ஒண்ணுமே கண்டுக்காம விட்டுட்டேடா, அதனாலதான் அவன் இப்படி எல்லாம் பைத்தியம் போல ஜபம் தபம்லாம் பண்ணி இப்படி எல்லாம் பண்ணி இப்ப திருவண்ணாமலைக்கெல்லாம் அவன் தான் போயிருப்பான்னு எல்லாம் எல்லாரும் ஊர் வாய் இந்த நாக்குக்கு நரம்பு இல்லாத வாய் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுவா இல்லையா. அவ ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கஷ்டமாவும் இருந்தது. அதே சமயத்துல வந்தவாளும் சொன்னாலும், இவங்க இவர் யோகியா ரிஷியா சித்தரா ஞானியா நம்மளுக்கெல்லாம் தெரியாம போயிடுத்தே அப்படி சொல்லிட்டு எல்லாரும் வந்து சேஷாத்ரி சுவாமியில எங்க போனார் எங்க போனார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பத பதைக்க தேடிட்டு இருக்கார். ஊர் எங்கும் ஒரே இதேதான், சுவாமியை சேஷாத்ரி சுவாமியில என்ன எங்க போனாருன்னு யாருக்குமே தெரியல. அப்போ சேஷாத்ரி சுவாமி என்ன பண்ண, அப்படியே போய் காவேரி பாக்கத்துல போய் உட்கார்ந்துட்டார். காவேரி பாக்கம்னு அந்த காஞ்சிபுரத்து பக்கத்துல அங்க போய் உட்கார்ந்து அந்த கோயில்ல உட்காரும் போது ஒரு பாம்பு வந்து சேஷாத்ரி சுவாமிகளுக்கு கொடை மாதிரி பிடிச்சதான். அப்ப எல்லாரும் அந்த கோயில்ல வந்தவாளும் ஆச்சரியப்பட்டாலும், அந்த கோயில் முக்தீஸ்வரன்கிற சிவபெருமானே இப்படி உட்கார்ந்து இருக்காரு, அவ்வளவு அசஞ்சலா பரமேஸ்வரனே நிஷ்டையில தான் இருக்காரு மாதிரி அந்த மாதிரி அப்படியே ஆடாம அசையாம உட்கார்ந்து இருந்தாராம். காவேரி பாக்கத்துல இருக்காருன்னு கேள்விப்பட்ட உடனே அந்த ராமசாமி ஜோசியரும் கல்யாணி அம்மாவும் ஓடி வரா, அந்த சித்தியும் சித்தப்பாவும் சுவாமிகளை பார்க்க. அவர் அப்படியே நிஷ்டையில உட்கார்ந்து இருக்கார். ரெண்டு பேரும் அப்படியே பாக்குறா, நம்ம பார்வதிபதி அரகர மகாதேவ அப்படின்ட்டு எல்லாரும் அவரை வணங்குறா. இப்படியே காவேரி பாக்கத்துல ஒரு ஒரு மாச காலம் அப்படியே இருந்த, வீட்டுக்கெல்லாம் வராம ஒரு இரண்டு மூணு மாதங்கள் வரை சுவாமி எங்க இருக்காருன்னு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் சில பேர் செங்கற்பட்டுல பார்த்தவங்கிறா, சில பேர் வந்தவாசியில பார்த்தோம், எங்குமே தெரியல. அப்புறம் கடைசியில பார்த்தா திண்டிவனத்துல ஒரு பெரிய அக்ரஹாரத்துல சுவாமி அங்க இருக்கார், எங்கேயோ பார்த்தோம் அப்படின்னு அந்த ஊர்ல யாரோ ஒருத்தர் சொன்னார். உடனே அங்க போய் பாக்குறா. அங்கேயும் பார்த்தோன்னா அவர் ஒரு பேப்பர்ல இது திருவண்ணாமலை நோக்கி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர்ல எழுதிட்டு சுவாமிகள் அங்கிருந்து போயிட்டு தூசி, மாமண்டூர், திருப்பத்தூர் அப்படியே அந்த அந்த இடமெல்லாம் தாண்டி சேஷாத்ரி சுவாமிகள் போறார். எல்லாரும் வந்து அங்கங்க இருக்கிற வாட்டெல்லாம் சொல்லி சேஷாத்ரி பையன் சேஷாத்ரி வந்து எங்களுக்கு எல்லாம் தெரிவிங்கோ தெரியும். அந்த காலத்துல எல்லாம் இதான் இந்த மாதிரி செல்போன் எல்லாம் கிடையாது. எல்லாட்டையும் கெஞ்சி கேட்டு அப்படியே சொல்லிட்டே இருக்கா. படைவீடு துறிஞ்சிக்குப்பம் வழியா சுவாமிகள் வந்து திருவண்ணாமலைக்கு போகணும். அப்ப அந்த பட திருப்பத்தூர்ல இருந்து ஜவ்வாது மலை சாரல் வழியாக பல குட்டிக்காடு, பட்டிக்காடு, கழனிகள், குக்கிராமம், கிணறு, குளம், குட்டைகள், தோட்டங்கள்லாம் கடந்து கடைசியில ரேணுகாதேவி குடி இருக்கிற அந்த படை வீட்டுக்கு சுவாமிகள் வர அங்க இருக்கிற குருக்கள் மூலியமானா கொஞ்ச நேரம் அங்க தங்கி இருக்காரு ரேணுகாம்பாள் சந்நிதியில. இன்னைக்கு கூட அந்த படை வீட்டுல சேஷா சுவாமிகள் தங்கி இருந்த அந்த மேடை இருக்கு. அங்க படமெல்லாம் போட்டிருக்கா சுவாமிகளோட இதெல்லாம் அங்க படம் வரைஞ்சிருக்கா. ஆத்மாம்பாடிங்கிற ஒரு இடத்துல போய் அங்க போய் தங்குற. அப்புறம் அங்கிருந்து அப்படியே சுவாமியை வந்து எல்லாரும் என்ன பண்றா, சுவாமியை வந்து அவரோட சொந்தக்காரர் ஒருத்தர் பாக்குறாரு. உடனே சுவா அவெல்லாம் ஓடி வந்து சுவாமி குழந்தை குழந்தை அப்படின்னு கூப்பிட்டுட்டே பின்னாலேயே வராராம். சுவாமிகள் வந்து என்ன பண்றா, ஸ்பீடா நடந்துட்டு வரோம். மகா பெரிவாளோடய நடக்கிறவாளா நடக்க முடியாது. அந்த மாதிரி சுவாமிகள் சேஷா சுவாமி பயங்கரமா வேகமா நடந்தே அப்படியே போயிட்டாராம். அவளை வந்து பால் குடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் என்னதான் மகானா இருந்தாலும் அவ அவளுக்கு அவ குடும்பத்துல இருக்கிற ஒரு பையன் அப்படின்னா அவளுக்கு கொடுக்கணும்னு தோணும் இல்லையா. பால் கொண்டு வரதுக்குள்ள சுவாமிகள் அங்கிருந்து போயிட்டாராம். திண்டிவனத்துல ஒரு சிவன் கோயில், குப்புசாமி குருக்கள் கிட்ட சொல்லி நான் கொஞ்ச நேரம் அங்க உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யாகசாலையில அந்த அறையில உட்கார்ந்து இருந்தார். ஒரு மாசம் கழிச்சு திறக்க சொல்லி வெளிப்பக்கம் பூட்டிக்கோன்னு சரின்னு சுவாமிகளும் அப்படியே இருந்தார். ஆனா அவருக்கு ஒரு அஞ்சு ஆறு நாள் கழிச்சு பயம் வந்துருது. என்ன ஏதாவது அவருக்கு உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்தா என்ன பண்றதுன்னு பயந்துன்னு என்ன சொல்லிட்டார், சுவாமி தங்களோட தேகத்துக்கு ஏதாவது விபரீதம் நடந்துட்டுன்னா மறுபடியும் இந்த கோயில்லாம் கும்பாபிஷேகம் பண்ணணும், அவர் யார் பணம் கொடுப்பா, அதனால சொல்லி நீங்க வேற இடத்துக்கு போங்க அப்படின்னு அன்பா சொன்னோன்னே சுவாமியிடம் கண்ண கண்ணை திறந்து பார்த்துட்டு என்ன சொன்னார், இது திருவண்ணாமலை நோக்கி செல்லணும்னு. அப்பதான் அவர் வந்து அது மாதிரி எழுதிட்டு கிளம்பினார். சுவாமிகளுக்கு அப்ப பத்தொன்பது வயசு. அப்படியே அவர் என்ன பண்றார், அப்படியே நடந்து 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 அப்படியே போயிட்டு திருவண்ணாமலைக்கு நடந்து போறதுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சுவாமிகள் வந்து புறப்படுறார். அதே வருஷத்துல திருவண்ணாமலைக்கு வந்துட்டார். அவருக்கு அப்ப பத்தொன்பது வயசு. அவருக்கு திருவண்ணாமலைக்கு வந்துட்டு நாற்பது வருஷம் திருவண்ணாமலையை விட்டு எங்கேயுமே போல சுவாமிகள், அங்கேயே இருந்தார். திருவண்ணாமலை கஷேத்திரத்தை பத்தி நம்மளுக்கு எல்லாம் தெரியும், அடிமுடி காணாத அண்ணாமலை.
ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு விதமா இருந்த மலை. அந்த மலையை வந்து ஜோதி பிழம்பா தோன்றிய சிவபெருமான பிரம்மனும் விஷ்ணுவும் தேடுறா. பிரம்மன் சிரசை தேடுறா, விஷ்ணு பாதாளத்தை தேடுறார். சிரசை நம்ம சாமியை பாக்குறத விட பாதத்தை தொடுறது ரொம்ப பக்தியில சிறந்தது. பெருமாள் பாதத்தை தேடி என்னால பார்க்க முடியல பாதம் ஒப்புட்டார். ஆனா பிரம்மா சிவபெருமான் சிரசுல இருந்து வர தாழம்பு பார்த்து நீ என்ன பெருமானோட சி சிரசை பார்த்துட்டுன்னு போய் சொன்னனால, அந்த தாழம்பு சொன்னனால சிவபெருமான் கோச்சுண்டு இனிமேல் பிரம்மாவுக்கு தனிப்பட்ட ஆலயமே எங்கேயும் இல்லைன்னு சொல்லிட்டார். அது சிவராத்திரி அன்னைக்கு மூணாம் காலமோ ரெண்டாம் காலமோ அப்பதான் அந்த தாழம்பூவை வந்து பூஜை பண்ணுவா. அது வரைக்கும் சிவபெருமானுக்கு தாழம்பே கிடையாது. நம்ம பெருமாள் அழகா பாதத்தை க கடைபிடிக்கல அப்படின்ட்டு அவர் இது பண்ணார். அதான் அடிமுடி காணா அண்ணாமலை, அரிய ஐயனும் காணா அரிய ஜோதி அப்படின்னு திருவண்ணாமலைக்கு ஒரு பெரு பெருத்த சிறப்பு உண்டு. அத வந்து ஸ்காந்த புராணம்லாம் சொல்றது. வருணாதீசுராட்சியாய அருணாதித்யவச்சசே அருணாச்சலநாதாய கருணாமூர்த்தையே நமக, ஸ்காந்த புராணம். அதே மாதிரி பகவான் ஸ்ரீ ரமணர் அருணாச்சலத்தை பார்த்து அப்படி உருகியிருக்கார். அக்ஷரமண மாலையெல்லாம் எழுதியிருக்கார். அருணாச்சலமின அகமே நினைப்பவர் அகத்தை வேற ரூபாய் அருணாச்சலா, அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அப்படின்னு அக்ஷரமணமால் அப்படியே, அதாவது நினைத்தவுடன் முக்தி தரும் கஷேத்திரம். ஞான தபோதர்களை வா என்று அழைக்கும் அந்த ஆகர்ஷணம் அந்த காந்தமலை. இப்ப கூட எல்லாரும் பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் சுத்துறான்னா அங்க ஏகப்பட்ட சித்தர்கள் ஞானியர்கள் ரொம்ப நாளா இருக்கா, இன்னும் இருக்கான்னு சொல்றா. அந்த திருவண்ணாமலையை வலம் வரும்போது ஒரு பக்கமா தான் போகணும், இன்னொன்னு ஒரு சைட்ல பாதி அடைச்சுன்னு போக கூடாது. ஏன்னா சித்தர்கள்லாம் அவளாம் போவா, நம்மள மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுக்க மாட்டா. அவளாம் காத்து ரூபத்துல போவா, எப்படி வேணா போவா, அவளுக்கு இடம் விடணும்னு சொல்றா. சிவனே யோகீஸ்வரன் பேரு. அதே மாதிரி அருணகிரி யோகி விஜயத்தே அப்படின்னு சொல்லுவாங்க அருணாச்சலத்தை. புதுமை ஒன்று கண்டேன், உயிர்களை எல்லாம் இழுக்கக்கூடிய காந்தமலை ஒன்று இருக்கிறது அப்படின்னு அருணா இவர் சொல்ற. அந்த காந்தமலை தன்மை வியக்கத்தகுந்ததாக இருக்கிறது அப்படின்னு நினைத்த அளவில் நினைப்போருக்கு காஷ்ட சமாதி அளிப்பது அப்படின்னு அந்த திருவண்ணாமலை கஷேத்திரத்தை பத்தி ரமண பகவான் சொல்றார். பார்த்தனன் புதுமை உயிர் வலி காந்த பருவதமொரு தரம் இதனே போர்த்திடும் உயிரின் சேட்டையை ஓடோக்கி ஒரு தனது அபிமுகமாக வீத்ததை தன்போல் அச்சலமா செய்த உயிர் பலிகொளும் இஃதென்னே துய்.
துய்யின் உயிர்காளும் அதில் ஒளிரின் உயிர்கொலி அருணமாகிரியே. ஸ்ரீ பகவான் ரமண பகவான் எழுதிய அருணாச்சல பதிகத்துல இத பத்தி ரொம்ப இதா சொல்லியிருக்கார். இந்த திருவண்ணாமலை கஷேத்திரத்தோட மகிமையை ஸ்ரீருத்ரமும் சொல்றது. அதே மாதிரி நம்ம மகான் சத்குரு சேஷாத்ரி சுவாமிகள் சொல்றார். யாரோ ஒருத்தர் சுவாமிகளை பார்த்து நீங்க ஏன் இந்த ஊர்லயே இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இங்கேதான் சுவாமியும் அம்பாளும் வா வா அப்படின்னு எல்லா ஆன்மாக்களையும் கூப்பிட்டு மோட்சம் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி பதில் சொல்றார். அதே மாதிரி ஸ்ரீகிருஷ்ண பகவான் தன் கையில் இருக்கிற சுதர்சன சக்கரத்தை கீழே வச்சுட்டு வேணுகானம் செய்யறாராம். சுவாமிகளோட அஷ்டோத்திரத்துல வரும் இந்த வேணு வேணுகானம் செய்யற அந்த கிருஷ்ணர். அந்த அப்ப வந்து சிவன் வந்து நர்தனம் ஆடுறாராம் அந்த கஷேத்திரத்துல, அந்த சுவாமிகளோட அஷ்டோத்திரத்துல வரும். அப்போது அந்த உள்ளே இருக்கிற சிவம் வந்து முன்னால் கூத்தாடுகிறது அப்படின்னு சொல்லி இத வந்து பார்த்தா கோயில உட்பிரகாரத்துல அருணாச்சல கோயில்ல அருணாச்சலேஸ்வருக்கு பின்னால வேணுகோபால சுவாமி கோயில் இருக்கிறதும் இதெல்லாம் பார்த்தானா இந்த அருணாச்சல புராணத்தை வந்து எப்படி இதா இருக்குன்னு தெரியறது. சுவாமிகள் என்ன பண்ணாரு, அவர் சின்ன வயசுலயே அவங்க அம்மாலாம் அருணாச்சல அருணாச்சலம் சொன்னோடனே அவர் கேள்விப்பட்டதுல இருந்து இப்பெல்லாம் நம்ம எங்க பார்த்தாலும் படமா கிடக்கிறது. ஒரு விபூதி டப்பால கவர்ல ஒரு போட்டோ, சாமி போட்டோ, ஒரு கற்பூர இதுல சாமி போட்டோ, கல்யாண பத்திரிகையில சாமி போட்டோ, கேலண்டர்ல சாமி, இப்படியே சுவாமி படங்கள் அப்படியே நம்ம சொல்லக்கூடாது, குப்பையா நம்ம எல்லாரும் யூஸ் பண்ணோம். பார்த்தாதான் டஸ்ட்பின்ல, குப்பை தொட்டியில, ரோட்ல நடக்கும் போதெல்லாம் காலும் கீழும் அது இது எல்லாம் மகான்களோட படங்களும், பிள்ளையார் படம், முருகர் படம், அம்பாள் படம் கண்டபடி எல்லாத்துலயும் போட்டுறா பிசினஸ். ஆனா அது படமெல்லாம் எல்லாரும் கையில கால மதிக்கும் போது அது எவ்வளவு நம்ம அவமானப்படுத்துற மாதிரி இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் அப்படிலாம் கிடையாது, டக்கு டக்குன்னு அந்த படமெல்லாம் கிடைக்காது. அப்ப சுவாமிகளே ஒரு அட்டையில அஞ்சு முகடுகள் இருக்கிற மாதிரி திருவண்ணாமலையை வரைஞ்சு அதுலதான் பூஜை பண்ணிட்டு இருந்தார் சுவாமி. இப்படி என்ன பண்ணினார், இவ வந்து சுவாமிகள் அப்படியே பத்தொன்பது வயசுல அப்படியே அந்த வைராகியம் வருது. அப்பா அம்மா அப்பா இருக்கும்போது கொஞ்சம் ஞான தீ சுடர் விட்டது, அம்மா இருக்கும்போது ஃபுல்லா அது ஞான தீபம் ஏத்தியாச்சு. சன்னியாச தீட்சை வாங்கினோன்னா அது பூர்ணத்துவம் அடைஞ்சது. உடனே வீட்டை விட்டு கிளம்பியாச்சு சுவாமிகள். ஒவ்வொரு இடத்துலயா ஜபம் பண்ணிட்டு பார்த்தா இந்த உலகத்துல மக்கள்லாம் நம்மளை டிஸ்டர்ப் பண்றான்னு சொல்லிட்டு திருவண்ணாமலேஸ்வரன் அவரை வான்னு கூப்பிட்டார். அங்க போனார். அப்போ அங்க அப்படியே தெரு தெருவா சுத்திண்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ வந்து அந்த ராமசாமி ஜோசியரும் அவர் தம்பி நரசிம்மனும் இவரை தேடின்னு வரா. திருவண்ணாமலைக்கு போறேன்னு ஒருத்தர்கிட்ட எழுதி கொடுத்திருந்தார் இல்லையா, அதை பார்த்தோன்னா திருவண்ணாமலைக்கு தேடி வரா. எல்லா இடமும் தேடுறா, நம்ம மகான் சேஷாத்ரி சுவாமிகளே காணும். ஒரு கொஞ்சம் தூரத்துல பார்த்தோன்னா சுவாமிகள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காராம், கந்த துணி, சடை பிடித்த தலை, எலும்பெடுத்த உடலுமாக அழுக்குப்படை வைத்த அந்த கோர வடித்து கண்டவுடன் குழந்தைய குழந்தை அப்படின்னு அந்த ராமசாமி சித்தப்பாவும் அழறார், அண்ணா அண்ணான்னு அந்த நரசிம்ம ஜோசியரும் அழறாராம். இவானா அழறத பார்த்து எந்த வித சஞ்சலமும் இல்லையாம். நம்மளா இருந்தா நம்ம உடனே சித்தப்பாவை கட்டி பிடிச்சு போவான், தம்பி அழாதன்னு. எல்லாம் பற்றற்ற துறவி. அதெல்லாம் பார்த்து ஒண்ணுமே இது பண்ணலையாம். உடனே அவ கையில கொண்டு வந்த பட்சணத்தை சேஷா சுவாமியோட வாயில போட்டாராம். அது வாயில விழுந்ததும் தெரியல, அது மென்னு முழுகணும் தெரியல, அது வாயில போட்டது அப்படியே கீழே விழுந்ததை தவிர அவர் ஒண்ணுமே அதை வந்து இது பண்ணவே இல்லையாம். ரெண்டு நாள் தங்கி பார்த்தாலாம். ரெண்டு நாள் தங்கி பார்த்தாலும் சுவாமிகள் ஒண்ணும் பேசலையா, ஒண்ணும் செய்யலையா, அப்படியே நகர்ந்து போயிட்டான். உடனே அவர் அவரை சித்தப்பாக்கு ரொம்ப கஷ்டமா எடுத்து அவர் வந்து அந்த ஊர் மணியக்காரர்கிட்டலாம் சொல்லி, இவன் என்னோட பையன், என்னோட அண்ணா பையன், இவன் வந்து இது மாதிரி வந்துட்டான் திருவண்ணாமலைக்கு, குழந்தை பசிக்கும், எங்க பார்த்தாலும் இவனுக்கு ஏதாவது சாப்பாடுக்கு ஆகாரம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பண்றது இந்த வயிறாய் கடல் இப்படி மூழ்கிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் நரசிம்ம ஜோசியருக்கும் குடும்பம் இருக்கு, ராமசாமி ஜோசியருக்கும் எல்லாரும் குடும்பம் இருக்கு, அவாவா வீட்டை பார்க்க போகணுமேன்னு சொல்லிட்டு எல்லாரும் திருவண்ணாமலையில இருந்து பார்த்துட்டு அவெல்லாம் கிளம்பிட்டான். இப்பதான் சுவாமி சேஷாத்ரி சுவாமிகள் வந்து திருவண்ணாமலையில இருக்கார். அவர் என்ன பண்றாரு, எப்படி அபிராமி பட்டர் யாரை கண்டாலும் வணங்குவார், ஸ்திரீகளை கட்டி பிடிப்பார் இல்லையா, அப்படிலாம் பண்ண. அது வந்து பார்த்தா உண்மத்த நிலை மாதிரி இருக்கும், பாக்கிற வழக்கெல்லாம் பீத்துமா இருக்கும். பெண்களை கட்டி பிடிச்சிருந்தா அவ ஹஸ்பண்டுக்கெல்லாம் கோவம் வரும் எல்லாம் இருக்கும். ஆனா அவ எல்லாமே அம்பாள் ஸ்வரூபமா பாக்குறதுனால என்ன பண்றாரு சுவாமி திருவண்ணாமலையில அப்படி இப்படி அங்க இங்க ஓடுவார், எல்லாம் பண்ணுவார். எதை கண்டாலும் கண்ட இடத்துல சாப்பிடுற மாதிரி சாப்பிடுவார், எதை கண்டாலும் யாரை கண்டாலும் கீழே விழுந்து நமஸ்கரிப்பாராம். ராத்திரி தூங்குறதே கிடையாது எப்பவுமே. இப்படி எல்லாம் அது இருப்பாரா சுவாமிகள். அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்றா, எல்லாரும் சுவாமிகளை தேடுறா. அப்போ ஒரு தேர்முட்டியில அங்க உட்கார்ந்து சுவாமிகளை பார்த்தாராம். உடனே சுவாமிகளை பார்த்தோன்னா எல்லாம் நமஸ்காரம் பண்ணோன்னா ஒரு ஏழு கழுதை பக்கத்துல இருந்துதான். அந்த ஏழு கழுதியை தொட்டு தொட்டு நமஸ்காரம் பண்ணலாம். அப்ப அங்க அந்த சூரிய நாராயண சாஸ்திரியாங்கிற அவரோட சொந்தக்காரர் அவரு, அவர் கேக்குறாராம், ஏன் நீங்க வந்து இந்த கழுதியெல்லாம் போய் நமஸ்காரம் பண்று அப்படின்னு சொல்லி கேக்குறாராம். அதுக்கு அவர் சொல்றாராம், இது வந்து நீ கழுதைன்னு சொல்லாத, இந்தா இங்க முன்னால் இருக்கவர் அகஸ்தியர், அடுத்தவர் வசிஷ்டர், அடுத்தவர் ஜமதக்னி, இப்படியே ஏழு பேரு ஏழு ரிஷிகள் அவ்வாளாம் அப்படின்னு சொல்லி சுவாமிகள் சொல்றார். அதே மாதிரி என்ன பண்றாராம், வண்டி ஓட்டியில இருந்து பால விருத்த ஸ்திரீ புருஷர் பிசினஸ் பண்றவா எல்லாரும் படிச்சவா படிக்காதவா எல்லாரும் அவரை வந்து பெரிய ஞானி அவதார புருஷர் அப்படின்னு எல்லாருமே பயபக்தியோட இது பண்ணியிருந்தாராம்.
பொதுவா திருவண்ணாமலையில சொல்லுவா மூணு லிங்கம் இருக்குன்னு சொல்லுவா. ஒண்ணு வந்து அருணாச்சலேஸ்வரர், இன்னொன்னு சேஷாத்ரி சுவாமிகள், இன்னொன்னு ரமண மகரிஷி அப்படின்னு சொல்லுவா. சுவாமி வந்து அழகான அவரை வர்ணிக்கிறதுக்கு வந்து அந்த ரேணுங்கிற சாஸ்திரிகள் ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். எப்படி அவரோட அங்கலட்சணம்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளவு அழகா புன்னகை பூத்த பிரகாச வதனமா இருப்பார் அவரு. அஷ்டமி சந்திரனை போல நிற்றி, ஏன்னா அவர் காமாட்சி ஸ்வரூபம் தானே, அப்படி இருப்பார். மூன்று பட்டை நெத்தி விபூதி இருப்பார், எப்பவும் குங்குமம் இருப்பார். சுவாமியோட அருள்மொழியில சொல்லுவார், சக்தியும் சிவமும் பிரியாது, அதனால விபூதி குங்குமம் சேர்ந்து அணியணும் அப்படி சொல்லுவார். கண்ணு பார்த்தா ஒரு அரைகுறையா மூடின மாதிரியே இருக்கும், ஏன்னா அந்த நிஷ்டையிலேயே இருக்காரு அவரு. இப்படியே ரொம்ப நாளா தடை சடையெல்லாம் தொங்கி இது பண்ணி நீண்ட புயம் எல்லாம் நல்லா அவரோட அஷ்டோத்திரத்தை நிறைய வரும். இந்த மாதிரி சுவாமிகள் வந்து அங்க குளிக்க மாட்டார், இப்ப நிலத்துல புரண்டு எழுவார், மழை பெஞ்சா அந்த தண்ணியில உட்காருவார், அப்படியே மண்ணுல உட்காருப்பார், இது பண்ணுவார். அப்படியே கந்தலும் கிந்தலமா தாடியும் விஷமா அப்படிதான் சுவாமிகள் அப்படியேதான் இருப்பார். சுவாமிக்கு வந்து எந்த இடமுமே கிடையாது, அவர் எந்த இடத்துல வேணா உட்கார்ந்துட்டு இருப்பார். எப்போ பார்த்தாலும் சுவாமிகள் உட்காரும்போது அட்டனங்கால் அப்படின்னு போட்டுதான் உட்காருவாராம். ஸ்வஸ்திகாசனம் அப்படின்னு பேரு. அது மாதிரி சட்னம் உட்கார்ந்து அப்படி இருப்பாரு. அதுதான் ஸ்வஸ்திகாசனம் தான் நம்ம சுவாமிகள் படத்துல நிறைய அவர் ஒரு ஒரு தடவை அப்படி உட்கார்ந்து காமிச்சதை போட்டோ எடுத்திருக்கா, அதுதான் எல்லா இடத்துலயும் இருக்கு. இந்த கோழி குக்கடை ஆசனம் கோழி உட்கார்ந்து எழுந்துக்கிற மாதிரி கூட டக்கு டக்குன்னு அவர் எழுந்து நடுவாரு அந்த ஸ்வஸ்திகாசனத்துல. குரல் வந்து ரொம்ப ரம்யமா இருக்கும். சில பேர் அழகா பாடுவாராம், நிறைய வேதாந்த கருத்துக்கள் சொல்லுவாரு, எல்லாம் இது பண்ணுவாராம். அப்புறம் யாராவது உண்மையான பக்தர்கள் பாட்டு பாடுன்னு சொன்னா அழகா நல்லா எல்லா பாட்டும் அழகா பாடுவார். அந்த காமக்கோடி சாஸ்திரியார் எழுதின பாட்டு, அவ அம்மா சொல்லி கொடுத்த பாட்டு, அப்படி பார்த்தா கந்தர்வ கானம் மாதிரியே இருக்குமா. அப்புறம் சில போது கட்டிலையோ எங்கேயோ கல்லுக்கு மேடையிலயோ எங்கேயோ உட்காரும் போது ஜதி போடுவாராம். மிருதங்க ஜதியெல்லாம் இருக்குமே, ததிங்கணத்துவம் ததிங்கணத்துவம் அது மாதிரிலாம் போட்டு சத்தி தொன்னும் எல்லாம் போடுவாராம். எல்லாம் சில பேர் ரோட்ல ஆடி காமிப்பாராம், அது மாதிரி எல்லாம் பண்ணுவாராம். தன்னை வந்து எப்படியே சேஷ்டை எல்லாம் பண்ணி தன்னை யாருமே கிட்டக்க நெருங்க விட மாதிரி பண்ணுவாராம். சில போது தூணை வந்து சுத்துவாராம், ஐம்பது தடவை சுத்துவாராம், வானத்தை பார்த்துட்டு நடப்பாராம். இது மாதிரி ஏதோ பண்ணுவாராம். அடிக்கடி புறங்கையும் கையும் அப்படியே கண்ணுல ஒத்தி கொள்வாராம். சில போது மூச்சு விடாம சிரிப்பாராம். சில போது வந்து என்ன பண்ணுவாராம், ஏதோ ஒரு ஆச்சரியத்தை கண்டவர் போல பெருநகை புரியும் வள்ளலேன்னு அவரோட டைட்டில் இருக்கு. ஏதாவது கடகடா சிரிப்பான், நம்மளுக்கு தெரியாது பேச்சியா நினைச்சுவோம். அவர் எதை பாக்குறாரோ, எந்த உலகத்துல யாரை பார்த்து எந்த ஆத்மாவை பார்த்து சிரிக்கிறாரோ தெரியாது. அது மாதிரி எல்லாரும் சொல்லுவாளாம், என்ன என்ன இப்படி சிரிக்கிறேள் அப்படின்னா, அவருக்கு என்ன நம்ம போல துக்கமா ஏக்கமா, நம்மனா வீட்டுல ரொம்ப கஷ்டமா இருந்தா நம்மளுக்கு பேச்சு முடிச்சு நம்ம சிரி அழுவோம் எல்லாம் பண்ணுவோம். சுவாமிகளுக்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது, எல்லாம் துறந்த முற்றும் துறந்த ஞானி.
அப்புறம் என்ன பண்ணுவாரா, அப்படியே திருவண்ணாமலை அணில் கண்டா ஓடுவாராம், பூனையை கண்டா அதை பிடிப்பாராம், நாய் குட்டி குஞ்சு போட்டு குட்டி போட்டிருந்தா அதை எடுத்து கொஞ்சம் வரான். அப்புறம் வந்து கோச் வண்டியில போறேன் கோச் வண்டியில போறேன்னு போது பார்த்தா குப்பை வண்டி கிட்ட அப்படி போயிட்டு இருப்பாராம். இது மாதிரி ஏதோ அது பண்ணிட்டே இருப்பாராம். சுவாமிகள் பார்த்தானா அது மாதிரி தெரியவே தெரியாதாம். துஷ்டர்களா பாவிகளா நமஸ்காரம் பண்ணா வரவே மாட்டாராம். யாராவது நல்ல நல்ல ஆத்மாக்கள்லாம் அவளுக்கு தெரியும் இல்லையா, அப்ப பார்த்தானா நமஸ்காரம் பண்றதுக்கு ரெண்டு காலையும் அப்படியே சேர்த்து வச்சு கொடுப்பாராம் எல்லாரும் நமஸ்காரம் பண்றதுக்கு. திடீர்னு வந்து யாராவது லேடிஸ் இதை பார்த்தா நீ என் கல்யாணி அம்மா போலயே இருக்க அப்படின்னு சொல்லி ஸ்திரீகளை சொல்வாராம். ஸ்திரீகளும் சுவாமிகளை வெறுக்கவே மாட்டாராம். இது மாதிரி எல்லா குழந்தைக தொட்டியில இருந்தானா அந்த குழந்தைகளை கொஞ்சம் வரோம், குழந்தைகளோட தாண்டி குடிச்சு விளையாடுறது, மழை தண்ணியில விளையாடுறது, இது மாதிரி எப்ப பார்த்தாலும் சுவாமிகள் வந்து அப்படியே இருந்தாராம். அப்போ ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல கல்யாணம் நடந்துட்டு இருந்தது. அந்த இடத்துல போனோடனே சுவாமி சாமி இவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுங்க சொன்னோடனே தீர்காஷ் தீர்காஷ் நூறு ஆயுசு அப்படின்னு சொன்னாராம். சில போது எல்லாம் சுவாமிகள் இப்படி சுத்திட்டே இருக்காருன்னு அவரோட பக்தர்களா அவருக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுவாராம். பாதி எண்ணெய் தேய்ச்சிடும் போது எழுந்து போயிடுவாராம். அப்படியே ஒரு மாசம் வரைக்கும் கூட இருப்பாராம். சீயக்காயும் எண்ணெயும் சேர்த்துன்னு அப்படியே பாதி ஓட்டு ஓடி போவாராம். ஒருத்தர் பார்பர்காரன் உட்காந்து அவருக்கு வந்து சவரம் பண்ணும் பார்த்தா பாதி தாடி பாதி முடி திருத்தும் போது எழுந்து ஓடிடுவாராம். ஆனா அவளுக்கு அன்னைக்கு அவ்வளோ பணம் காசு வருமா. இது மாதிரிதான் எல்லா அவரோட சேஷ்டியெல்லாம் பாக்குறதுக்கு யாருக்குமே பிடிக்காதான். அவளும் எல்லாமே சொந்தக்காரால இருந்து நிறைய திருவண்ணாமலையில கூட நிறைய பேரு சுவாமிகள் ஏதோ பைத்தியக்காரன்னு நினைச்சுன்னு விட்டுட்டா. நம் நம்மளும் அந்த பீரியட்ல இருந்தா நம்மளும் இந்த மகானை விட்டுருப்போம். இப்படி இவ்வளவு இந்த ரேணுமாமா எழுதி எல்லாரும் இந்த திருவண்ணாமலையில இருக்கிறவாட்டெல்லாம் என்கொயரி பண்ணி என்கொயரினா அவரோட மகிமையெல்லாம் கேட்டு இப்படி நம்மளுக்கு கொடுத்தனாலதான் அந்த மகான படத்தை வச்சு பூஜை பண்ணி மகான் மகான் தந்தக்கை தந்திடணும். ஆனா அந்த காலத்துல இருந்தா நம்மளே கதவை சாத்துப்போம், நம்மளே அவருக்கு வந்து ஒண்ணும் கொடுக்க மாட்டோம். அவருக்கு ஒரு பிக்ஷை போடணுங்கிற நம்மளுக்கு அறிவு வராது. அந்த மகானுக்கு பிக்ஷை போட்டா எவ்வளவு வளரும். நம்ம ஒரு சமயம் எனக்கு அந்த மகானை பார்க்கலையேன்னு தோணும். ஆனா அந்த மகான் இருக்கும்போது நான் எனக்கு ஜென்மம் இருந்தா நான் மகானை அலட்சியப்படுத்திருப்பேன்னு, அந்த குருநாதரை பார்க்காத தரிசித்த பண்ணாம அவருக்கு பிக்ஷை இடாத அவரை நமஸ்கரிக்காத பாபிஷ்டியா இருப்பேன்னு சொல்லிட்டு எனக்கே இப்ப தோணும். ஒரு சமயம் ஏக்கமா இருக்கும் அந்த மகான் இருக்கும்போது நம்ம இல்லையே, மகான் மகான் உலவும் போது நம்ம ஒரு கல்லா இருப்போமா, கல்லு மேல நம்ம கல்லா இருந்தா உட்கார்ந்துட்டு இருப்பாரா, இல்ல ஒரு புல்லா இருப்போமோ, அவர் நடக்கும்போது அவரோட கால் ஸ்பர்சம் பட்டிருக்குமோ, இல்ல அவர் பால் சாப்பாடு எல்லாரும் கொடுத்தா வாயில பட்டு படாம கீழே போடுறாரு, அதுல நம்ம அதை சாப்பிட்ற ஒரு ஈயா எறும்பா ஒரு நாயா நம்ம பிறந்திருப்போமோ, ஏன் மகான் இந்த பிறவியில என்னை ஆட்கொண்டார், இவ்வளவு எனக்கு என்ன சொல்றது, அவர் மேல எனக்கு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கிங்கிற மாதிரி இந்த மகானை யாராவது சொல்ல மாட்டாளா? எத்தனையோ மகான்களை சொன்னோம், சேஷாதிரி மகானை சொல்லாம இருப்பாளே இவ அப்படிதான் எனக்கு தோணும். அந்த மாதிரி எனக்கு அந்த மகான் மேல மகானே நீ வந்து வலிய ஆட்கொண்டார். எப்படி வள்ளிய வந்து முருகன் ஆட்கொண்டாரோ அது மாதிரி என் மகானே என்னை ஆட்கொண்டிருக்கார். இந்த பிறவியோட இதே வந்து எனக்கு என் மகான் கிடைச்சதுதான். அப்பேற்பட்ட மகான் வந்து நம்ம மரபில செய்த குற்றம் கூட அவர் வந்து சுவாமி தெரிஞ்சிருமா ஞான திருஷ்டிக்கு. அதனால எல்லாருமே பயப்படுவாங்க. ஏன்னா அவர் கல் எடுத்து கூட அடிச்சிருவார் அவர். ஏன்னா அவருக்கெல்லாம் வந்து உம் தப்பா சாஸ்திர விரோதமா பொய்யெல்லாம் பேசினா அவருக்கு வந்து யாருமே பிடிக்காது. அதனால அவருக்கு வந்து யாருமே அவர்கிட்ட வந்து நெருங்கவே முடியாது. அதே மாதிரி அவர் வந்து இந்த பிரம்மானந்த வெள்ளத்துல மூழ்கி அவர் சகஜ சமாதியில அப்படி இருப்பார். சுவாமிகளுக்கு பசி தாகமெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. சும்மா யாராவது கேட்டா தொகையல் பண்ணின்னு வா, ரசம் பண்ணி வா, ஏதோ சொல்லுவாரு தவிர ஒண்ணுமே வாயில போட்டுக்க மாட்டாராம். அப்படியே கீழே தான் எல்லாம் உழுந்துட்டு இருக்குமா. எத்தனை நாள் வர வேணா பட்டினியா இருப்பாராம். அவர்கிட்ட ஒரு மாணிக்க சுவாமின்னு ஒருத்தர் இருந்தார் சிஷ்யனா. அவர் என்ன பண்ணுவார், எல்லா இடத்துலயும் போய் பிக்ஷா வாழ்ந்து வருவார். பிக்ஷைனா நம்ம நம்ம ஆத்துல பண்ற ரசம் சாதம், குழம்பு சாதம், மோர் சாதம் எல்லாம் போடுவோம். அந்த பாத்திரத்தை எல்லாம் ஒன்னா கேதர் தானே ஆகும். இந்த காலத்துல அப்படிதான். ஏன்னா மகான்களும் சன்னியாசிகளும் அவ அடுப்பு மூட்டி சமைக்க கூடாது, நம்ம கிரகஸ்தா தான் கொடுக்கணும். அப்ப எல்லாத்தையும் வச்சுட்டு உட்காருவோம். சுவாமி ரெண்டு நாள் ஆனாலும் வரமாட்டாங்க. சுவாமிகள் வந்து இந்த அருணாச்சலத்துல கம்பத்துளையான் கோயில்னு இருக்கு. அந்த அந்த இடத்துல அருணாச்சலேஸ்வரர் கோயில் பக்கத்துல அந்த முருகரோட இதுலதான் முக்கால்வாசி உட்காந்துட்டு இருப்பாரு அவர். அங்கதான் வருவார் ராத்திரி. ஆனா அந்த இந்த மாணிக்க சுவாமியில பிக்ஷை எடுத்துட்டு வந்து குருநாதர் கொடுத்துதான் சாப்பிடணும்னு வச்சுட்டு இருப்பாராம். ரொம்ப நாள் ஆனா ஒரு மூணு நாள் ஆனாலும் சுவாமியில வரமாட்டாராம். அந்த புளி, காரம், உப்பு, மோர், பால் எல்லாம் சா கலந்துருந்தா அது எப்படி ஆகும்? நம்மள இந்த காலத்துல ஃப்ரிட்ஜில் வச்சு கெட்டு போனதே ஃப்ரிட்ஜில் வச்சு நல்ல உணவுன்னு நம்ம சாப்பிட்டு இல்லாத வியாதி வச்சுக்கிறோம். அந்த காலத்துல அதெல்லாம் இல்லாத போது அப்படியே அதை வச்சுட்டா அது எப்படி ஆகும்? அதை எழுதுற ரேணுமா சாஸ்திரர் சொல்றாரு, அதுல வந்து புழுவெல்லாம் கூட உற்பத்தியா இருக்குமா. ஒரு நாளைக்கு சுவாமியில அதை சாப்பிட்றத வந்து அந்த மாமாவே எதிர்க்க பார்த்தா அந்த சாஸ்திரிகளை. இவருக்கே பயங்கரமா அந்த அதை என்ன சொல்ற நம்மளா சொல்லுவோமே, அது சா நாற்றம் எடுத்துதான் அது சா பயந்துட்டாரா இவரே. ஓ, இப்படி நாத்தம் அடிக்கிறது எப்படி இவர் சாப்பிட்றாரு, அதுல இந்த வஸ்துக்கள்லாம் எல்லாம் தோன்றி இருக்கும் அப்படின்னு அவர் எழுதியிருக்காரு அந்த ஒரிஜினல் புக்கில். அந்த மாதிரி. ஆனா மகான் நம்மளுக்கு அப்படி தெரியுது, மகான் அதை அமிர்தமா தேவாமிர்தமா உட்கொண்டார். அதுல அதுல சொல்லுவா ஒண்ணுமே இல்லை அவருக்கு. அதாவது எந்த உணவு வஸ்துவுமே அவர் வந்து தேவாமிர்தம் போல உட்கொள்வாருன்னு அந்த அவரோட அஷ்டோத்தரம் இருக்கு. அந்த சுவாமிகள் உட்கொண்டதான் அந்த மாணிக்க சுவாமிகள் மூணு நாள் ஆனாலும் சாப்பிடாம உட்காருவார். அதே மாதிரி சுவாமிகளுக்கு தூங்கினாலே யாரும் பிடிக்காது, தூங்கினாலே யமன் பிடிச்சு கொள்வான். ஏன்னா சுவாமிகளுக்கு என்னன்னா நம்மள மாதிரியே எல்லாரும் அந்த ஆத்ம சாட்சாத்காரத்தை அடையணும்ட்டு தூங்கவே விட மாட்டாராம். ஏன்னா நம்ம பாட்டுக்கு தூங்கிட்டே இருந்தானா என்ன சொல்லுவாராம், ரயில் வண்டியில போறியா கோச் வண்டியில போறியா எல்லாம் கேட்பாராம். ரயில் வண்டி ஒவ்வொரு ஸ்டேஷனா போய் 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 போற மாதிரி நம்ம எப்ப பார்த்தாலும் பிறவி பிறவி எடுக்கக்கூடாது இல்லையா, அது ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தூங்கினாலே பிடிக்காதான். மாணிக்க சுவாமி ஒரு நாளைக்கு தூங்க ஆரம்பிச்சாராம். உடனே அவர் பெரிய கனவா கனவுல யமன்லாம் வந்து இதெல்லாம் பண்ற மாதிரி மிரட்டி என்ன உடனே அவர் ஏந்திரிட்டாராம். ஏந்தினோடனே என்ன கனவுல எல்லாம் நரகம் பாத்தியா, இதை பாத்தியா, எல்லாம் யமனை பாத்தியா எல்லாம் கேட்டுட்டு என்னைய வேண்டினே விபூதி இட்டுக்கோ, இனிமேல் கனவு வராதுன்னு சொல்லிட்டு என்னோட நாமத்தை சொல்லுன்னு சொன்னாராம். அதனால இப்ப கூட எல்லாம் சேஷ பக்தர்கள் சேஷாத்ரி சுவாமிகள் மேல அந்த ஈடுபாடு இருக்கிறவாளாம் சேஷாத்ரி சுவாமிகளை நினைச்சுன்னு விபூதி இட்டுன்னு தான் படுத்துக்கிற வழக்கம் எல்லாருமே. அந்த அந்த மாதிரி மாணிக்க சுவாமிகளுக்கு வந்து இது பண்ணார்.